அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மாபாத். நினைத்திட நெஞ்சமும் துதித்திட நாவையும் தந்த வல்ல ரஹ்மான் அல்லாவுக்கே எல்லா புகழும். வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும் தாபீன்கள் தபா தாபீன்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சென்ற பாகத்துல ஹுதைபியா உடன்படிக்கை, அதுக்கப்புறம் மக்காவுடைய வெற்றி, இதெல்லாம் பத்தி பார்த்தோம். இனிமே அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். முஸ்லிம்களுக்கு மக்காவுல கிடைச்ச வெற்றி, இதுவரையும் அந்த மக்கள் மூளை மங்கி செஞ்ச சிலை வழிபாடுகள் எல்லாமே அடியோட அழியுது. இந்த வெற்றியினால பொய்யிலேருந்து எது உண்மை, பொய் சத்தியத்திலேருந்து எது உண்மையான சத்தியம் அப்படிங்கிற விஷயத்தை அந்த மக்கள் உணர ஆரம்பிச்சாங்க. இதுவரையும் தான் மனதுல சேர்த்து வச்சிருந்த எல்லா சந்தேகங்களும் அவங்களுக்கு நீங்கி இஸ்லாத்தை ஏற்க முன் வந்தாங்க. இதை பத்தி அம்ரு இப்னு சலாமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மக்கள் நடந்து போற வழிப்பாதையில ஒட்டி தான் அவங்களுடைய வசிக்கும் இடம் இருந்துச்சு. அப்பையில அந்த மக்கள் வழிபாதையில போறக்கூடிய மக்கள் கிட்ட அவங்க எல்லாருமே கேட்பாங்களாம், அந்த மனிதரோட செய்தி என்ன, இந்த மனிதரோட செய்தி என்ன, அந்த மனிதர் யாரு, இந்த மனிதர் யாரு அப்படின்னு கேட்கறது எங்க வழக்கமாவே இருந்துச்சு. அப்படி ஒரு நாள் அந்த வழிபாதையில ஒரு மக்கள் கூட்டம் சென்றுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட போய் நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி கேட்டோம். அப்ப அந்த மக்கள் சொன்னாங்க, அல்லாஹ் தன்னை தூதராக அனுப்பியிருக்காங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதா அந்த மக்கள் சொல்றாங்க. இதெல்லாம் எங்க மனதுல நாங்க ஆழமா பதிய வச்சுக்கிட்டு இருந்தோம். எங்களுடைய கருத்து என்னவா இருந்துச்சுன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்களுடைய கூட்டத்தாரையும் அவங்களுடைய போக்குல விட்டுருவோம், அவருக்கு உண்மையா வெற்றி கிடைச்சிருச்சுன்னா அவர் உண்மையான நபி தான் அப்படிங்கிற எண்ணம் தான் எங்க மனசுல இருந்துச்சு. எப்ப மக்கா வெற்றி அடையிறாங்களோ அதுலேயுமே எங்களுக்கு இஸ்லாத்தை ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து நாங்க இஸ்லாத்தை ஏத்துக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம். ஆனா எங்க தந்தை எங்களுக்கு முன்னாடியே போய் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. அப்ப சொன்னாங்க, இந்தந்த நேரத்துல இதை தொழுகணும், இந்தந்த நேரத்துல இது தொழுகணும், தொழுகையோட நேரம் வந்துருச்சா உங்கள நீங்களே ஒருத்தவங்க பாங் சொல்லுங்க, உங்கள அதிகமான நபர்கள் குர்ஆனை மரணம் செய்யுங்க, நீங்களே உங்களுக்கு இமாமத் செஞ்சு தொழுகையை நடத்துங்க அப்படின்னு என்னுடைய தந்தை எங்க எல்லாருக்கும் சொன்னாங்க அப்படின்னு அம்ரு இப்னு சலாமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, மக்கா வெற்றிக்கு அப்புறம் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுது.
ஹிஜ்ரி 9-10 தான் மக்கள் அலையலையா வந்து இஸ்லாத்துக்கு வராங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கமான இந்த மார்க்கத்துக்கு கூட்டம் கூட்டமா நுழையிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவை மீட்க செல்லும் போது அவங்க கிட்ட மொத்தம் 10,000 வீரர்கள் இருந்தாங்க. இறுதி போரான தபுக் போருக்கு செல்லும் போது அவங்க கிட்ட 30,000 வீரர்கள் இருந்தாங்க. ஹஜ்ஜத்துல் விதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜி பயணத்தின் போது அவங்க கிட்ட மொத்தம் 1,24,000 நபித்தோழர்கள் இருந்தாங்க. அவங்களுடைய தஸ்பீ, தக்பீர், தஹ்லீல் எல்லாமே வானை முழங்குற அளவுக்கு சத்தமா ஒலிச்சிச்சு. அப்பனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு இஸ்லாத்தை எத்தி வச்சிருப்பாங்கன்னு நீங்களே கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப மக்காவை மீட்க செய்யறாங்களோ அதுலேருந்து மக்கள் அலை அலையா வந்து இஸ்லாத்தை ஏற்க ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு குழு தான் கைஸ் குழு. இந்த கைஸ் குழு இரண்டு பிரிவினரா வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து இஸ்லாத்தை ஏத்திருக்காங்க. முதல் பிரிவு ஹிஜ்ரி 5லேயே வந்து மதீனாவுக்கு வந்திருக்காங்க. அப்ப முன்கீத் அப்படிங்கிற ஒரு நபர் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த முன்கீத் வியாபார விஷயமா அடிக்கடி மதீனாவுக்கு வந்துட்டு போவாங்க. ஒரு தடவை அவங்க வியாபார விஷயமா மதீனாவுக்கு வரும்போது அவங்களுக்கு ஒரு செய்தி வருது. என்ன செய்தினா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலேருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி அவங்களுக்கு வருது. அவங்க உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள போய் பார்க்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நற்குணத்தையும் பண்புகளையும் பார்த்து அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்கித் அவங்களுடைய கூட்டமும் இஸ்லாத்தை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. அந்த முன்கித்தும் அந்த கடிதத்தை வாங்கி தன்னுடைய கூட்டத்தாருக்கு கொண்டு போய் படிச்சு காமிக்கிறாங்க. அதை கேட்ட மக்கள் அனைவருமே இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. ஒரு புனிதமான மாதத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு 13-14 பேர்கள் வந்த ஊர்கள் எல்லாருமே வந்து ஈமான பற்றிய விவரங்களையும் மதுவை பற்றிய விவரங்களையும் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய ஈமான் இன்னும் வலிமையாகுது. இது முதல் பிரிவினர். இரண்டாவது பிரிவினர் எப்ப மக்கா வெற்றி அடையுதோ அதுக்கப்புறம் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து இஸ்லாத்தை தழுவுறாங்க. அவங்க மொத்தமா 40க்கும் மேற்பட்ட பேர்கள் அவங்க கிட்ட இருந்தாங்க. இது மாதிரிதான் இப்னு அம்ரு அப்படிங்கிற ஒரு நபர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய கூட்டத்துக்கு போய் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறாங்க. ஆனா அந்த மக்கள் எல்லாருமே வந்து ஏற்க தயங்குறாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் நம்மளுடைய கலாச்சாரங்களை விடுறதா, இவ்வளவு நாள் நம்ம செஞ்ச சிலை வழிபாடுகளை விடுறதா அப்படின்னு சொல்லி எல்லாருமே இஸ்லாத்தை ஏற்க மறுக்கிறாங்க. அப்ப இந்த இப்னு அம்ரு என்ன செய்யறாங்கன்னா கோவத்தோட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வராங்க.
அவங்ககிட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ், இந்த தௌஸ் கூட்டத்தை நீங்க சபிச்சிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியா துவா செய்யறாங்க, யாலா தௌஸ் கூட்டத்துக்கு நேர்வழி காட்டுவாயாக அப்படின்னு சொல்லி துவா செய்யறாங்க. மறுபடியும் இப்னு அம்ரு என்ன செய்யறாங்கன்னா அந்த கூட்டத்துக்கிட்ட போய் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய கிருபையால அவங்க எல்லாருமே மனம் மாறி எல்லாருமே இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இது மாதிரி அரபியர்கள் எல்லாருமே கூட்டம் கூட்டமாக வந்து இஸ்லாத்தை ஏற்க ஆரம்பிச்சாங்க. அரபியர்கள் மட்டும்தான் இப்படி செஞ்சாங்கன்னா இல்ல, கிறிஸ்துவர்களும் வந்து ஏற்க ஆரம்பிச்சாங்க. நஜ்ரான் அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்கு. அது எங்க இருக்குன்னா யமன் தேசத்துல ஒரு நகரமா இருக்கு. அதுல மொத்தம் 73 கிராமங்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த 73 கிராமத்திலையும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் இருக்காங்க. அப்ப அங்க ஒரு 60 பேர் சேர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. அதுல அந்த 60 பேர்ல 25 பேர் தலைவர்களாக இருக்கிறாங்க, 3 பேர் பிரதிநிதியாக இருக்காங்க. அதுல முதல் பிரதிநிதி யாருன்னா அப்துல் மசீஹ். அவங்களோட வேலை என்னவா இருந்துச்சுன்னா, அதாவது மக்களை ஆட்சி செய்யறதுலையும் அவங்களுக்கு நீதி வழங்குறதையும் இவங்க பொறுப்பை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது ஐஹம், இவங்களுடைய பொறுப்பு என்னன்னா அரசியல் ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் இவங்க பொறுப்பு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது இப்னு அல்கமா, இவங்களுடைய பொறுப்பு ஆன்மீக ரீதியாகவும் மத ரீதியாகவும் இவங்களுடைய பொறுப்பை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆனை ஓதி காமிச்சு அல்லாஹ்வுடைய பக்கத்தை அழைக்கிறாங்க. ஆனா அது எல்லாருமே கேட்க மறுத்துடுறாங்க. எங்களுக்கு இதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க, எங்களுக்கு ஈசா அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த பதிலுமே சொல்லாம அல்லாஹ்வுடைய வஹீக்காக காத்திருக்காங்க. அல்லாஹ்வுடைய வஹியும் இறங்குது. அல்லாஹ் என்ன சொல்றானா, நபியே நீங்க சொல்லுங்க, உங்களை பத்தின உண்மையான விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு இதை பற்றி உங்கள்கிட்ட யாராச்சும் கேட்டா நீங்க சொல்லுங்க, உங்களுடைய பிள்ளைகளையும் எங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய பெண்களையும் எங்களுடைய பெண்களையும் உங்களையும் எங்களையும் அனைவரையும் அழைத்து ஒன்று சேர்த்து சத்தியம் செய்து பொய்யர் மீது அல்லாஹ் சாபம் உண்டாகட்டும் என்று பிரார்த்தனை செய்வோம் அப்படிங்கிற ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். மறுநாள் காலையில அந்த குழுக்கள் எல்லாருமே அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வராங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வஹியோடைய விளக்கத்தை அழகா எடுத்து உரைக்கிறாங்க. ஆனா ஈசா அலைஹி வஸல்லம் அவங்க விஷயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற விஷயத்த மறுக்கிறாங்க. மறுநாள் காலையிலும் அந்த கூட்டம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வராங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, யார் பொய் சத்தியம் செய்யறாங்களோ அவங்க மீது சாபம் உண்டாகட்டும் அப்படின்னு துவா செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹசன் ஹுசைனையும் அவங்க ரெண்டு பேரையும் ஒரு போர்வையில போர்த்தி பின்னாடி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இருக்காங்க, துவா செய்ய போறாங்க. இத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு உறுதியா இருக்கிறத பார்த்து அவங்க ரொம்ப பயப்படுறாங்க.
அதுல அப்துல் மசீஹ் இப்னு அல்கமா இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, இது மாதிரி செய்யாதீங்க, அல்லாஹ் மீது ஆணையா அவர் ஒரு உண்மையான தூதரா இருந்துட்டா அவருடைய சாபம் பழிச்சேரும். அது மட்டும் இல்ல, அவருடைய சாபம் பழிச்சேட்டா நம்மளால எந்த விஷயத்திலும் வெற்றி அடைய முடியாது, நம்முடைய சமுதாயம் யாருமே எஞ்சி இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லாரும் யோசிச்சு பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடுவராக்கி அவங்க என்ன சொல்றாங்களோ அதையே நம்ம ஏத்துப்போம் அப்படின்னு எல்லாரும் ஒரே கருத்தையே தராங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ், நீங்க என்ன கேக்குறீங்களோ அதையே நாங்க தரோம். மாதம் ஒவ்வொரு ஆண்டும் ரஜப் மாதம் 1000 ஆடைகளையும் தரோம், ஷஃபர் மாதமும் 1000 ஆடைகளை தரோம், அந்த ஒவ்வொரு ஆடையிலையும் ஒரு ஊக்கியா வெள்ளியும் நாங்க தரோம் அப்படின்னு சொல்லி சம்பந்தம் பேசுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்க செஞ்ச ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்றாங்க. அவங்களுடைய மார்க்கத்திலேயே சுதந்திரம் கொடுத்துட்றாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அப்ப அந்த நஜ்ரான் அப்படிங்கிற கூட்டத்திற்கு அதிவேகமா இஸ்லாம் பரவ ஆரம்பிக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த இப்னு மஸ்துல் மசீஹும் இப்னு அல்கமா ரெண்டு பேருமே ஒரு பெரிய சஹாபாக்கள் ஆகுறாங்க. இது மாதிரி கிறிஸ்துவர்களுக்கு மத்தியிலையும் இந்த இஸ்லாம் அதிவேகமா பரவிக்கிட்டே இருக்கு. அப்புறம் சக்கிஃப் கூட்டம், அந்த கூட்டத்துல உள்ள தலைவர் உருவா இப்னு மசூத் அப்படிங்கிற ஒரு தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவங்கள ஏத்துக்கிறாங்க. அந்த உருவா இப்னு மசூத் என்ன சொல்றாங்கன்னா, நான் எங்க கூட்டத்துக்கு தலைவரா இருக்கேன், நான் சொல்றதுதான் எங்க மக்கள் எல்லாருமே கேட்பாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களோட வீட்டு பெண்களை விட என்னையே தான் அதிகமா எல்லாரும் நேசிக்கிறாங்க. இந்த நேரத்துல நான் அவங்க கிட்ட இஸ்லாத்தை பத்தி சொன்னா அவங்க கண்டிப்பா இஸ்லாத்துக்கு வருவாங்க அப்படின்னு அந்த உருவா இப்னு மசூத் சொல்றாங்க. இதை கேட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க சொன்ன மாதிரியே அந்த உருவா இப்னு மசூத் அல்லாவின் பக்கம் எல்லாரையும் அழைக்கிறாங்க. ஆனா அந்த கூட்டம் என்ன செய்யறாங்கன்னா, அவங்கள சுத்தி நின்று அம்பு எரிஞ்சு கொலை செஞ்சிடுறாங்க. இப்படியே கொஞ்ச நாள், இப்படியே கொஞ்சம் மாதம் போகுது. அதுக்கப்புறம் அந்த மக்கள் எல்லாமே ஒன்று கூடி நம்மளை சுத்தி உள்ள அரபி பகுதிகள் எல்லாருமே இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க, முஸ்லிம்களை எதிர்த்து நம்ம எதுவுமே செய்ய முடியாது, இனிமே நம்ம என்ன செய்யறது அப்படின்னு பேசுறாங்க. கடைசியா என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, இப்னு அம்ரு அப்படிங்கிற ஒரு நபரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அனுப்பி அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த சொல்லலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வராங்க.
இந்த விஷயத்த இப்னு அம்ரு அவங்க கிட்டே கொண்டு போய் சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதே மாதிரிதான் உருவாவும் இஸ்லாத்தை ஏத்து கத்துக்கிட்டு வந்து அவங்க கிட்ட சொன்னப்ப நீங்க அவங்களுக்கு என்ன செஞ்சீங்க, அவருக்கு என்ன கதி நடந்துச்சு, இதெல்லாம் யோசிச்சு பார்த்து அவங்க இந்த இதுக்கு வேணாம், நான் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே நீங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா உங்கள்லேருந்து யாராச்சும் என் கூட அனுப்புங்க, நாங்க எல்லாருமே போய் பேசிட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மாலிக் குடும்பத்திலேருந்து 3 நபர்களையும் உங்களுடைய தோழர், அதாவது இப்னு அம்ரு அவங்களுடைய தோழர் 2 பேரும், நீங்க மொத்தமா 6 பேரா போய் பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லும் போது இதுக்கு இப்னு அம்ரு ஒத்துக்கிறாங்க. மொத்தமா 6 பேரு போறாங்க. அது மட்டும் இல்ல, அதுல உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் அப்படிங்கிற ஒருத்தவங்களும் இருக்காங்க. அவங்க வயசுல ரொம்ப சிறியவங்களா இருந்தாலும் ரொம்ப புத்தி கூர்மை உடையவங்களா இருக்காங்க. அவங்க மதினாவுக்கு போனதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, பள்ளிவாசலுக்கு பக்கத்திலே ஒரு கூடாரம் அமைச்சு தராங்க. ஏன்னா அங்க தொழுகை நடக்கிறத பார்த்தும் குர்ஆன் ஓதும் சத்தத்தை கேட்டும் அவங்க இஸ்லாத்துக்கு வர இன்னும் சுலபமா இருக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முடிவு எடுக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களும் அங்கேயே தங்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்க உங்களுடைய தொழுகையை விதிவிலக்காக்கிறோம், ஆனா எங்களுடைய பெரிய சிலையான லாது சிலையை நாங்க உடைக்க மாட்டோம், மது விபச்சாரம் மட்டி எதுவுமே நாங்க ஒழிக்க மாட்டோம், இதுக்கு நீங்க சம்மந்தம் செய்யுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல, இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தவிர்த்துடுறாங்க. அப்ப அந்த 6 பேரும் எந்திரிச்சு அப்படியே தனியா போய் யோசிக்கிறாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும் போது இதை தவிர நம்மளுக்கு வேற வழி இல்லை, அவங்க கிட்டதான் நம்ம பணிஞ்சு போகணும் அப்படிங்கிற நிலைமைக்கு அவங்களுக்கு வருது. உடனே மறுபடியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து, சரி நீங்க சொல்றபடியே கேட்குறோம், ஆனா எங்களுடைய லாது சிலையை நாங்க உடைக்க மாட்டோம், நீங்க தான் அந்த சிலையை உடைச்சிருங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்லி இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அந்த 6 பேருக்கும் அந்த தூதுக்குழுத்திற்கு ஒரு தலைவரை யாரை நியமிக்கிறாங்கன்னா, அதுலேருந்து ஒரு ஆளான உஸ்மான் இப்னு அபுல் ஆஸை தான் போடுறாங்க. ஏன்னா அவங்க குரானை கத்துக்கிறத ரொம்ப ஆசைப்படுறாங்க, மனனம் செய்யவும் ரொம்ப ஆர்வப்படுறாங்க. அந்த காரணத்தினால அந்த தூதுக்குழுவத்துக்கு அவங்களையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவரா போடுறாங்க. இந்த கூட்டம் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் கல்வி கத்துப்பாங்க. ஆனா அப்ப உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் வர மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய பொருட்களுக்கு பாதுகாப்பா யாராச்சும் இருக்கணும்னு சொல்லிட்டு உஸ்மான் இப்னு அபுல் ஆஸை அதே இடத்துல விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க மதியம் திரும்பி வரும்போது உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் மறுபடியும் மதியம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் கல்வியை கத்துப்பாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல தூங்க போயிட்டாங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டுக்கு போய் கல்வியை கற்றுப்பாங்க. இது மாதிரி கல்வியை கற்றுக்க ரொம்ப ஆசைப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, எல்லாத்தையும் கற்று முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களுடைய ஊரான தாயிஃபுக்கு போகிறாங்க. இப்போ தாயிஃபுக்கு போகும்போது அந்த மக்கள்கிட்ட நடந்தது எதுவுமே சொல்லாம எல்லாமே மூடி மறைச்சிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க மேல வந்து போர் தொடுக்க ஆசைப்படுறாங்க, நீங்க அவங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டீங்க, நீங்க எல்லாரும் அதிகமா இணைய வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க மேல போர் தொடுக்க வராங்க, இதை நினைச்சு நாங்க ரொம்ப வருத்தமும் கவலையும் அடையிறோம் அது போல அவங்க காட்டிக்கிறாங்க. நீங்க நிஜமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஏத்துக்கிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றிய மார்க்கத்தை நீங்க ஏத்துக்கணும். குடி, மது, சினா, வட்டி எல்லாத்தையும் நீங்க வந்து விட்டுறணும். இனிமே சிலைகளை வணங்கக்கூடாது, லாது சிலையே நீங்க உடைச்சிடணும் அப்படிங்கிற விஷயத்த அந்த மக்கள் கிட்ட சொல்றாங்க. அப்ப அந்த மக்களுக்கு தலைக்கு மேல கோபம் ஏறுது. தலைக்கு மேல கோபம் ஏறி உடனே அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நாங்களும் போருக்கு தயாராகிறோம், எங்களுக்கும் வீரம் இருக்கு, எங்களுக்கும் எல்லாமே இருக்கு, ரோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போருக்கு ரெடி ஆகுறாங்க. அப்ப அல்லாஹ் அவங்க மனசுல ஒரு பயத்தை போடுறான். என்ன பயனா, ஒருவேளை நம்ம போர்ல தோத்துட்டா என்ன செய்யறது, நம்மளோட மார்க்கத்தை விட அவங்களோட மார்க்கம் உண்மையான மார்க்கமா இருந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற நிறைய பயங்கள் அவங்க மனசுல அல்லாஹ் போடுறான். உடனே என்ன செய்யறாங்கன்னா அந்த மக்கள் அந்த 6 பேர், அதாவது அந்த தூதுக்குழு இருக்காங்களா, அவங்கள்ட்ட போய் நீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட மறுபடியும் போங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே ஏத்துட்டு வாங்க, நம்ம எல்லாருமே இஸ்லாத்தை ஏத்துப்போம் அப்படின்னு அந்த மக்கள் அந்த தூதுக்குழு கிட்ட சொல்றாங்க. அப்ப அந்த தூதுக்குழு என்ன நடந்துச்சு, நாங்க போனப்ப என்ன செஞ்சோம், என்னென்ன கத்துக்கிட்டோம் எல்லாத்தையும் அந்த மக்கள் கிட்ட வெளிப்படையா சொல்றாங்க. இதுல இருந்து அந்த மக்கள் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு இந்த இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு குழுவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து இஸ்லாத்தை பல பேர் வந்து ஏத்திருக்காங்க. ஏன் இன்னும் யமன் நாட்டு குழு பனு அமீர், பனு அர்ஷத், பஹ்ரா, கஸ்ஸான், இன்னும் சொல்ல போனா நிறைய நிறைய பேர்கள் முஸ்லீம்களுக்கு தொந்தரவா இருந்தாங்க. அபு சுஃபியான், ஹிந்தாமா இவங்களை போன்ற காஃபிர்கள் எல்லாருமே மக்காவோட வெற்றிக்கு அப்புறம் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இதனுடைய காரணம் விளைவுகள் எப்படியா இருக்குன்னா, எல்லா இடத்துலையும் இஸ்லாம் அதிவேகமா பரவக்கூடியதாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சமுதாயத்தை உருவாக்க ஆசைப்பட்டாங்களோ அது போன்ற ஒரு சமுதாயமா எல்லாரும் வாழ்ந்துகிட்டு வராங்க. எல்லா இடத்துலையும் இஸ்லாம் வந்து தலை ஓங்கி இருந்துச்சு. எல்லாருக்கும் மத்தியிலும் முஸ்லீம்கள் ஒரு உயர்ந்த பார்வையில பார்க்கப்பட்டாங்க. மக்காவாசிகள், மதினாவாசிகள் எல்லாருமே வந்து மூத்த மூத்த சஹாபாக்கள் இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் அதிகமான இஸ்லாத்துல ஆணித்தரமாக இருந்தாங்க. யாராலையும் அவங்கள அசைக்கவே முடியல. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இஸ்லாத்தில் ஆணித்தரமாக இருப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவங்களுடைய அன்பை பெற்றும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஷஃபாத்தை பெற்றும், நாளை மறுமையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட இருப்பதற்கும் அல்லாஹ்வுடைய அரும்பெரும் காட்சியும் காணக்கூடிய கூட்டத்தில் நாம் இருப்பதற்கும் எல்லாமல் அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.